போதகர் என்றாலே வைத்துக் கொள்ளுங்கள், போதையில உள்ளவன். அது பண போதை, இல்லை பெண் போதை, இல்லை உலக ஆசையின் போதை, இச்சையின் போதை, எல்லா போதையும் உள்ளவன் தான் போதகர். ஏனென்றால் வேதம் நமக்கு திட்டமும் தெளிவாக போதகர் என்பது ஒரு டைட்டில் தான். ஆனால் நம்ம வந்து யாருக்கும் போதகர் வந்து கிடையாது. கிறிஸ்து ஒருவர் தான் போதகர்னு தான் வேதம் வந்து தெளிவாக நமக்கு வந்து போதிக்கிற ஒரு மீடியேட்டருக்கும் எந்த ஒரு மத்தியஸ்தரும் உங்களுக்கு தேவை கிடையாது.
என்கிறது.
உங்களுக்கு எதுக்கு புரோக்கர்? அவர் தான் உங்க கூட டேரக்டா தானே பேசிக் கொண்டிருக்கிறார். பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு சகலத்தையும் குறித்து கண்டித்து உணர்த்துவார்னு சொல்றாரு. உங்களுக்கு எதுக்குங்க புரோக்கர்? புரோக்கர் பின்னாடி போனீங்கன்னா இந்த இப்படிதான் பேசுவான், பாத்துக்கணுங்க. புரோக்கர் பின்னாடி போயிட்டீங்கன்னா எப்படி பேசுறான் பாருங்க.
பாஸ்டருடைய மகன், பாஸ்டருடைய மகள்.
நாங்கெல்லாம் ஒரு பெரிய ஆட்கள், அவனை ஃபுல்லா கோட் ஷர்ட், அவங்க பையங்க பாருங்க அத்தனை பேரும் கோட் ஷர்ட்டும் கார்லயும் போவாங்க. இங்க விசுவாசிகளை பாட்டு பாத்தீங்கன்னா சைக்கிள்லையும் கஷ்டப்பட்டு வெயில நின்று கொண்டு மண்வெட்டியை பிடிச்சிக்கிட்டு வேக்க வேக்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருந்துக்கிட்டு அவன்கிட்ட போய் அடிமையா இருக்கீங்க. நீ கிறிஸ்துவுக்கு அடிமையா மாறுங்கள்.